ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஒரு சேனலை பற்றி சொல்கிறோம். நான் எங்களை பிடிச்சி விரும்பி பார்க்குறவங்க வந்து இந்த நம்ம சிவா ஃபேமிலி அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. நான் வேணால் சைடில் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் போடுறேன். மறக்காமல் அவங்க சேனலை போய் Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்க நம்ம மாதிரி ஃபேமிலி கண்டென்ட்டு, அப்புறம் சமையல், இப்போ அடுத்தது வந்து வெயிட் லாஸ் டிப்ஸ் எல்லாம் வந்து வீடியோ போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய ஷார்ட்ஸ் எல்லாம் காமெடியாக நிறைய போட்டு வச்சுருக்காங்க. மறக்காமல் அவங்க சேனலை வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், சைடில் ஸ்க்ரீன்ஷாட்டும் போடுறேன். எங்களை பிடிச்சிங்க மறக்காமல் அவங்களுக்கும் Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கண்டிப்பா.
வாட்டர் பாட்டில் கண்டுபிடிச்சிட்டியா? ஏதோ வாட்டர் பாட்டில் காணாமட்டு சண்டை போட்டு கிடந்தாங்க. இங்கே பாருங்கள், வாட்டர் can கிடச்சிருச்சு. பார்த்து வா, தண்ணி நிற்கிது.
அப்பாடியோ.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சீனாபுரம் கிளம்பிட்டோம்.
ஆமாங்க.
திங்களூர், அதாவது திங்களூர் சீனாபுரம்.
ம்.
எங்காச்சும் வெளியே அவுட்டிங் கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னீங்க. கார் இங்கே நிற்கிது பாருங்க.
ஆமா.
அதனால் இன்றைக்கி அவுட்டிங் கூட்டிகிட்டு போகிறேன். ம் சரி, ஓகே, இருங்க வரேன்.
ம். ஜாலியா வெளியே போக போறோம்.
கேட்ட பூட்டியில்
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, போயிட்டு இருக்கிறோம்.
இல்லை
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், குணத்தூர் தான், குணத்தூர் வந்துட்டோம் அப்படின்னு கேட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, குன்னத்தூர் வந்துட்டோம்.
ஆமாம்,
போயிட்டு எங்க அண்ணியை கூட்டிட்டு அப்புறம் மறுபடியும் நாங்க போவோம். ஏமாமா?
திங்களூர் திங்களூர் போயிட்டு அப்புறம் சீனாபுரம் போவோம்.
ம். ஆ.
சீனாபுரம் முன்னாடியே திங்களூர் முன்னாடியேன்னு தெரியல. நான் போய் ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ.
இன்னைக்கு சும்மா வெளியே போகணுமேன்ட்டு ஒரு முக்கியமான ஆளை பார்க்க போகிறோம்.
ஆமா, வீட்லயே நேரம் தான் இருக்கிறது.
ம்
அதனால சரி, இன்னைக்கு மாமா எங்களையும் என்னையும் சின்ன குட்டி வந்து வெளியே கூட்டிட்டு போயிருக்காங்க.
ஆமாம், அவனை காட்டு மேலே.
இங்க பாருங்க, தங்கமயில் இங்க அதுக்குட்டி திரும்ப மாட்டேங்கிறா. திரும்பிட்டாங்க. ஏ அதை தூக்கம் வந்துருச்சு. கார்ல ஏறினாவே சாருக்கு தூக்கம் வந்துருது. ஏமா வீட்டுல தூங்குறது இல்ல.
அதான் பாரு, கார்ல எனக்காட்டியே நானும் கார்ல இருந்தாலும் தூக்கம் வந்துடுது.
ஆமா, அதான் எல்லா விஷயம் அவங்க அப்பாவாட்டவே தான் இருக்காங்க. கடவுளே.
கார்ல ஏறினா நல்லா ஜம்முன்னு கண்ண மூடி போட்டு தூக்கம் சூப்பரா வருதுன்னு தாளாட்டுற மாதிரியே இருக்கு.
ம். ஆமா, நைட்ல கூட வந்து எங்கடா ஆளை காணோம்னு பார்த்தா கார்ல வந்து சீட்டை கம்பியில போட்டு அவர் வாட்டி படுத்துட்டு இருக்கிறாரு பாட்டை கேட்டுட்டு.
ஆமா, நேத்து ஒண்ணுதான் அப்படி பண்ணி இல்ல, அது எதுக்குன்னா செக் பண்ணி பார்த்தேன்.
ம். ம்.
ஒரு எயிட் ஹண்ட்ரட் காருக்குள்ள படுத்து தூங்க முடியுமா, அந்த அளவுக்கு வசதி இருக்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தேன்.
ஆ.
வசதியா தான் இருக்கு. இன்னும் கொஞ்சம் சீட் அகலமா இருந்தா பெட்ரூம் மாதிரியே படுத்துக்கலாம். நம்ம நம்மளை யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி.
ஆ. ஆமா.
ஆல்டோ கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். கால் நீட்டி அந்த சவுண்ட் பெட்டு சாஞ்சு படுக்கிறதுக்கு.
ஆமா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போயிட்டு பார்ப்போம்.
சரி, அங்க போயிட்டு பார்க்கலாம்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, எங்கள் ஊரில் என்ட்ரி ஆயாச்சு.
ஆமா.
எங்கள் ஊர் இப்படி தான் இருக்கு, பூரா காடாகவே இருக்கு. பார்த்துங்க, மரக்காடுகள்.
ஆமா, சைடுல எல்லாம் கலக்கா போட்டிருந்தாங்க.
ம்
இங்க பாருங்க, மழை தண்ணி இல்லாதனால அப்படியே கொஞ்சம் இதாயிடுச்சு, காய்ச்சி போன மாதிரி ஆகி போச்சுங்க.
ஆமாம் ஆமாம், இதுதான் எங்கள் ஊர். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அந்த பக்கம் ரோடு திரும்புறதே வச்சு நேராக போனால் ஊரா, சைடாக போனால் ஊரா.
ம்.
இந்த பக்கம் பள்ளிக்கூடத்துக்கு திரும்பினீங்கன்னா நேராக எங்கள் வீடு தான்.
ஆமா
இங்கெல்லாம் வெறும் காடாக இருந்தால் வீடாயிடுச்சு.
ஆமா.
பாருங்க, அங்கே ஒரே வீடு தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூரா காடு தான் இருக்கும்.
ம்.
அங்கே ஒரு வீடு, அவ்வளோதான், ஃபுல்லாக காடு.
இதெல்லாம் ஒரு வீடு.
ஆனா இப்படி அமைதியாக இருக்கிறதும் ஒரு இது. இது எங்கள் மாமனார் தான் அந்த கட்டியிருக்காங்களா அந்த வீடு.
ஆமா. ஓ.
மாமா தான் வித்துட்டாரு.
ஆஹ.
அப்போல்லாம் நம்மள்ட்ட வசதி இல்லை. அப்போ விற்கிற மாதிரி தான் நான் வாங்கியிருப்பேன்.
ஆமா. அங்க பங்களா புதுலயே அப்புறம் ஆயா வீடு அப்படிதானே சொன்னீங்க.
ஆமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு போயிட்டு பார்ப்போம்.
ம்.
ஃபைனலி நம்ம அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு.
ஆமா வந்துட்டோம்.
எப்படி? ஆ சரி, கட் வந்தாச்சு. என்னன்னு தெரியல, எங்கிட்டயே காலையிலேருந்து சிரிக்கவே இல்லை. நானும் என்னென்னமோ பேசுகிறேன், சிரிக்க
என்னாச்சு?
என்னையும் பார்த்து சிரிச்சுட்டு இருக்கிறேன், எங்கிட்ட நாயும் பேசுறேன்.
எங்கிட்ட லைட்டாக சிரிக்கிறேன், அதுக்கப்புறம் சிரிக்க மாட்டேங்கிறேன். இப்போ உங்கள்கிட்டையும் சிரிக்க மாட்டேங்கிறானா?
அழுகாம இருந்தா சரி.
காரு ரன்னிங்ல இருந்தால் தான் தூக்கம், இல்லைன்னா எந்திரிச்சுக்கிறது எப்படி?
யாருமா யாருமா?
அதை
மயிலே
இந்தா இந்தா.
அதை வாயை பார்த்தியா?
இது என்னது? இது என்னது? அது அழுதா மட்டும் சிரிப்பா இருக்குது நம்மளுக்கு. இந்தாம்மா இந்தாம்மா புடிச்சுக்குமா.
ஆமாம், மூஞ்சி பார்த்தானாவே.
அன்னைக்கு இதேதான் வேலை.
நான் இப்படி காட்டினோம்னா எப்படி பிடிக்கும்லங்க வேறுப்போ. ஆறுமா ஆறுமா.
தூக்கத்துல இருக்காங்க அடினுங்க.
ஆதி தங்க செல்லக்கிட்டி மயிலி
அது வேணாங்க பாத்துருவோம்.
பார்க்கறதோட சரி, நோ ஸ்மைல். ஃப்ரெண்ட்ஸ், இதான் அழகு கட்டி விட்டுருந்தாங்க இங்கே.
ம். அத்து போட்டீங்க நீங்க வேற. அம்மா வந்தா பேசுவாங்க, அழகா தொங்கிட்டு இருந்துச்சுன்னு.
ஃப்ரெண்ட்ஸ் அது வந்து அது வந்து டார்க்கா நல்லா அழகா இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது இப்போ வெளுத்து போச்சு, அதனால அது அந்த கண்டிஷன்.
இப்போ இது ஆனால் இதையுமே எங்கள் அம்மா என்ன சொல்லு,
அது எதுக்கு அழகா தொங்கிட்டு இருந்தது வென வெனன்னு, அதை எதுக்குடா பிச்சா நீ அப்படிம்பாங்க.
அழகா அழகா.
குழந்தை வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கு, அதை பிச்சுட்டாம இருக்கு.
இங்கே பாருங்க, இங்கே ஒரு பொட்டி, இங்கே ஒரு கூடை, இங்கே பாருங்க என்னென்ன இது. இதெல்லாம் பார்த்தா அது வீடு சுத்தம் பண்ணுறதுக்கு மாதிரி பார்த்துருக்கோன்னு. எப்படியும் ஒரு ஐம்பது நிமிஷம் வரும் வீடியோ. ஏன் பாப்பா
அழகா பண்ணுக்கு எத்தனை எடுத்து போட்டோம்.
இதுலயும் இன்னும் நிறைய எடுத்து போடலாம், ஆனா போட போடக்கூடாது.
பாருங்க, இது பாருங்க,
இது எல்லாமே வந்து எங்க அம்மாவோட அம்மா வச்சிருந்தது.
அம்மாவோட அம்மா வச்சு
அதை கூட எங்க அம்மா அப்படி வச்சிருக்கு.
எல்லாமே. சரி,
ஆனா அந்த கூடை பெயிண்ட் அடிச்சு அழகா இருக்கும்ல, ஒரு நியூ மாடல் கூட மாதிரி ஆயிடும்.
ஆ அது வந்து ஒயர்ல தானே செஞ்சுருக்காங்க.
இல்ல இந்த இரும்பு கூட
அவங்க கண்ணாடி ஸ்டாண்ட சொல்றாங்க.
இதையவா?
பெயிண்ட் ரெட் கலரு பச்சை கலரு இந்த மாதிரி அடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஆ
அது மாதிரி துருவேறி
சரி போகலாமா?
ம்.
அடங்க, எங்காச்சும் போய் எங்காச்சும் போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம்.
வேற ஒன்றும் இல்லை.
ஆ.
நீங்க போலாம்.
ஆ எங்கேயாவது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு இலந்தக்காய் மரத்துக்கு போனோம். அது பேசுனதுல எடுத்துருக்கலாம் பாருங்க.
ம். ஆமா, அப்ப மறந்துட்டோம். இப்பதான் இவங்க பேசிட்டு இருக்கோம் ஞாபகம் வந்துச்சு.
அது வந்து மலை இழந்த பழம். அவன் வந்து நீங்க கடையில வாங்கி சாப்பிடுற மாதிரி இருக்காது.
ம் பெருசா இருக்காது, நார்மல் சைஸா இருக்கும்.
ம். ம்.
ஆனா பச்சை காய் தின்னீங்கன்னா கூட ஒரு துளி புளிக்காது, சூப்பரா இருக்கும்.
ம்.
வருஷத்துல மூணு சீசன் வரும் அந்த மரத்துக்கு மட்டும் மூணு தடவை காய் காய்க்குங்களாமா. அது இப்போ எங்களுக்கு தான் தெரியுது.
கிளாக்காய் மாதிரியே இருக்கு. அதே சைஸ்ல அதே சோப்பு
கெலா ஆ ஆ கெலாக்காய் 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 விட இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கு. ஏன் பாப்பா?
அந்த ஷேப்ல இருக்கு.
ஆ, அந்த ஷேப்ல தான் இருக்கும்.
அதான் ரெ- ரெண்டு பேரும் இப்ப சின்ன வயசு ஞாபகத்தை வந்து பகிர்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க.
ஆமா,
அந்த வழியில தான் நாங்க போயிட்டு இருக்கிறப்போ இங்க வா.
வெ- வெயில்ல வந்து வெயிலே நடந்து வந்து கொடுக்கா புளி,
இங்க வா.
ம்.
அப்புறம் எலுமிச்சங்காய், அந்த எலுமிச்சங்காய்ங்கிற அந்த இலந்த பழம், அப்புறம் வந்து நெல்லிக்காய், இந்த மூணையும் பொறிச்சிட்டு போய் கடலக்காய் கிடைச்சா கடலக்காயும் பிடுங்கிட்டு போயிடுவோம்.
ஆ. ஆ. ம்.
பிடுங்கிட்டு போய் எல்லாம் பிரிச்சு வச்சு சாப்பிட்றது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இவர் வண்டி ஓட்டுறாராமா.
அது கோயில்ல போய் உட்காந்து பங்கு போட்டுக்கிறதுங்களாமா இவங்க.
வண்டி ஓட்டுறாரு, ரவுண்டு கட்டி உட்காந்துக்குவோம்.
ஆ.
இந்த உனக்கு ரெண்டு காய், எனக்கு ரெண்டு காய். அது பெரிய காயை போயிட்டு "ஏய், உனக்கு மட்டும் பெரிய காய் அப்படின்ட்டு அது ஒரு ஜாலியா இருக்கு.
ம்.
ஆனா எல்லாமே சாப்பிட்டுருவோம்.
அஞ்சாங்கால் விளையாடுவோம்.
இப்பெல்லாம் அப்படி சாப்பிட முடியாது.
ஆமா, விளை இவ்வளோ இவ்வளோ சாப்பிட்டு அப்புறம் அஞ்சாங்கல் விளையாடுவோம்.
ஆ. ஆ.
இவ்வளோ கல் பொறுக்கிட்டு வந்து அந்த அது ஒரு விளையாட்டு சூப்பரா இருக்கும்.
ம்.
விளையாண்டுட்டே கிடப்போம். எல்லாம் ஒரு விளையாட்டு நாங்கள் விட்டது கிடையாது.
அதான் அந்த எச்சிக்கலும்பாங்களா அது.
ஆ, நொண்டி ஒளிஞ்சு விளையாடுறது, ஐஸ் பாய், நை ஐஸ் நம்பரா என்ன
ஆ.
ஐ அதான் ஒளிஞ்சு விளையாடுறது ஐஸ்.
பாப்பா சொல்லுவா, ஐஸ் நம்பர் ஒன், அது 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 அப்புறம் என்ன ஒன்று நொண்டி விளையாடுவோம்.
ஆ. ம்.
தாயக்கரம் தான் முக்கால்வாசி விளையாடுவோம்.
கோகோ, தாயக்கரமெல்லாம் பெரியவங்களோட சேர்ந்தா மட்டும்தான்.
ஆ.
சின்னவங்களோட சேர்ந்து இந்த ராஜா ராணி, அந்த குச்சியை அந்த ஈக்குமாத்தி குச்சியை உடச்சி வச்சு விளையாடுறது.
ம். ஆ.
அப்புறம் வளையல் உடச்சு வச்சு ஒரு வட்டம் போட்டு விளையாடுவோம்ல ஒரே கலரா அது.
அப்புறம் வந்து ஆ அது விளையாடுறது.
ம்.
அப்புறம் வந்து இப்படி வட்டமா போட்டு அதுல இப்படி கிராஸ் பண்ணி அதுல ஒரு விளையாட்டு.
ஆ.
ஆ.
ஃபர்ஸ்ட் ஒரு குதி, அப்புறம் ரெண்டு காலம் இப்படி வச்சு இப்படி ஒரு குதி, இப்படி ஒரு குதி விளையாடுவோம்.
என்னென்னமோ விளையாட்டு சொல்றாங்க.
ஆமா, அப்புறம் வந்துட்டு மூ நாலஞ்சு எத்தனை பேர் இருக்கிறோமோ அத்தனை குழி தோண்டிக்கிறது, சொல் குழி தோண்டிக்கிறது, பந்தை உருட்டி விடுறது.
ஆ. ஆ.
எந்த குழியில் போய் விழுகுதோ அவங்களுக்கு ஒரு புள்ளையாமா. அப்புறம் அவங்க போய் எடுத்து கல் எடுத்து அந்த பந்தை எடுத்து ஓடி போய் யார் குழியில் விழுகுதோ அவங்க ஓடி போய் பந்தை எடுத்து நம்மள மேல விட்டு எறிஞ்சாங்கன்னா யாராவது மேல பட்டுச்சுன்னா அவங்களுக்கு ஒரு புள்ள அப்படின்னு சொல்லி இப்படி கல் எடுத்து போட்டு விளையாடுறது.
ஆ. ம். ஓ.
ஆனா நாங்க சின்ன வயசுல இருக்கும்போது அந்த மாரியம்மன் கோவில் எங்க ஊர்ல
ஆ.
ஆ ஆமா, குறைஞ்சபட்சமா விளையாண்டுட்டே இருப்போம்.
பத்து பேராவது இருப்போம் குறைஞ்சபட்சம், விளையாண்டுட்டே இருப்போம்.
ம்.
எந்நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் அங்கதான், லீவுன்னு விட்டா அங்கதான்.
ஆ
ரெண்டு பேரும் மூணு பேராவது கோயில் இல்லாம இருக்க மாட்டோம். ஆனா இப்ப வந்து ஒரு குழந்தை, ஏன்னா அப்படி ஆயிருச்சு, நாடு மாறி போச்சு.
ஆமா, ஒருத்தரையும் காணோம். நல்லா வீட்டுக்கு வீட்டுக்கு கலைஞர் டிவி எப்போ வந்துச்சோ அதுல இருந்து அந்த விளையாடுறது குறைஞ்சுது.
ஆமா. ம். ம்.
அது ஒண்ணு.
இப்ப இப்ப செல்போன் வந்ததுல இருந்து அதை விட
இன்னொன்னு இந்த
சுத்தம்.
இன்னொன்னு இந்த திருட்டு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் நடக்குதுல்ல, அதனால பயப்படுறாங்க குழந்தைங்க, வெளியவே விடுறது இல்ல.
ஏன் பாப்பா? ஆமா, வெளியவே விடுறது இல்லை யாரையுமே.
ம்.
நாங்கெல்லாம் அவுத்துட்ட குழந்தையாடு சுத்திட்டு இருப்போம். எங்க இருக்கீங்க?
யாரெல்லாம் இவங்கள மாதிரி அப்ப அந்த காலத்துல என்னென்ன விளையாட்டு விளையாண்டீங்க அப்படிலாம் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீ விளையாண்டது இல்லையா காயத்ரி?
நாங்க அந்த மாதிரிலாம் விளையாண்டதில்ல. சின்ன வயசுல ஓடி பிடிச்சா இந்த கொக்கோ சொன்னீங்க, அது விளையாடுவோம்.
நீ நான் போய் புடிய ஏன் மூணு பேர்த்தையும் தெரியுற மாதிரியே வச்சுட்டு இருக்கணுமா?
பேசிட்டு இருந்தீங்களா, அதனாலதான் நீங்க அமைதியா வந்தா அப்புறம் கட்
கை வலிக்குது.
நீங்க லைன் வீட்ல இருந்திருப்பீங்க.
பண்ண. ஆமா, லைன் வீட்டுல இருந்தோம்.
ம், அங்கெல்லாம் அப்படி விளையாட முடியாது.
ம்ஹும். நாங்க புளிங்காய் தான் மேக்சிமம் பொரிச்சு மிளகு பொடி போட்டு ஆட்டி திங்கிறது. அப்புறம் கிழவன் தலையில உப்பு புளி வச்சு சாப்பிடுவோம்.
அதுவும் இல்லாத பாப்பா, நம்ம வந்து நம்ம சொந்த ஊர்ல போச்சா, இவங்க வந்து வாடகைக்கு இவங்க ஊர்ல எல்லாம் வந்து எல்லா ஏரியாக்காரங்களும் வந்து இருப்பாங்க.
ஆ, ஆமா. ம்.
அந்த வெவ்வேறு ஊர்ல இருந்து வந்து குடியிருப்பாங்க.
ஆமா,
அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளவு க்ளோஸ் ஆகிக்க மாட்டாங்க.
க்ளோஸ் ஆகிக்க மாட்டோம். ஆமா, அந்த காம்பவுண்ட் உள்ளவங்க மட்டும்தான்.
நம்ம வந்து ஆமா, நாங்கெல்லாம் வந்து ஒரே ஊருக்காரங்க. அதனால அப்படி க்ளோஸா இருந்தாலுமே எங்களுக்குள்ள சண்டை நிறைய வரும்.
ம். அதான்
கீழே விழுந்துட்டான்னா எ- என் மேல பழி சொல்லிடுவாங்க. என்னன்னா ஒரு குழந்தை கீழே அடிபட்டு விழுகுதுன்னா அந்த குழந்தையை காப்பாத்துறது இல்ல, எச்சா நாலு சாத்து சாத்துறது.
ம்.
எதுக்குடா உளுந்த, எதுக்குடா உளுந்த அப்படின்னு அவன் தப்பிக்கிறதுக்காக என்ன பண்ணுவான், இளவரசன் தள்ளி விட்டான்றது.
அதான்
அவன் போய் விழுந்துட்டு என்ன- நம்ம மேல பழி போட்டுறது,
ஆனா அவங்க எப்படின்னா குழந்தைங்க சண்டையில அவங்க வந்து வந்து பெரியவங்க வந்து நம்மள மிரட்டுறது அந்த மாதிரி.
அப்படி தலையிடத்தான் கூடாது.
மிரட்டுறது, அந்த மாதிரி பண்ணி தான் இப்பெல்லாம் பிரிஞ்சது.
குழந்தைங்க சண்டையில வந்து பெரியவங்க போக கூடாது. ம்.
பிரிஞ்சு அந்த குழந்தைங்கனாலேயே ஒவ்வொரு குடும்பம் பிரிஞ்சு இப்போ வந்து அந்த எங்க ஊரே வந்து பாத்தீங்கன்னா இப்போ விரோதி ஊர் மாதிரி தான் இருக்குது.
ம்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அன்பு பாசம் ஆதரவு எல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆமா,
சொல்ல போனா ஆமா,
சுயநலம் அதிகமாயிருச்சாங்க. அதனால அது
ஒரு பக்கத்து வீடு பேசிக்கிறது கிடையாது, எதுவுமே கிடையாது.
எங்க ஊரை பத்தி சொன்னா சொல்லிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க.
போதும், ஆ
ஆ
நீங்க எங்க ஊர் பக்கமே வர மாட்டீங்க அப்புறம்.
போதும் பாப்பா, போதும். ஆமா, நாலு நாலு நிமிஷம் பேசிட்டு போதும்.
சரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சீனாபுரம் வந்தாங்களா, வந்துட்டு இப்போதான் ஃபோன் பண்ணேன். சஸ்பென்ஸாக போகலாம்னு பார்த்தா அவர் எங்கேயோ பேங்குக்கு போயிட்டாராமா. அதனால நாங்கெல்லாம் இப்போ ஊர் ஊராக ரவுண்டு ரவுண்ட் அடிக்க போகிறோம். பழைய பழைய இடம் போன இடத்துக்கெல்லாம் போய் பார்த்து வீடியோ போட போகிறோம்.
ம்.
போகிற வழியில் என்னென்ன சுவாரஸ்யமாக ஏதாவது இருக்குதுன்னா அதெல்லாம் பாப்பா வீடியோலையும் வரும்,
ஆமா
ம்.
கலைமதி சேனலில் வரும். அஹ் ஒவ்வொரு நிமிஷம் கிளிப்பாக நாங்கள் போடுறோம், உங்களுக்கு எதாவது நல்லா இருக்குதோன்ட்டு.
ஆமா.
ஆமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bye friends.
Bye friends.